அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிட்டு சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர். Saroni advertise number 836, total extent 8 acre with agriculture tariff electricity with open well. நீங்கள் பார்க்குற இந்த மண் பாதையில் இந்த பூமி இருக்குது. பாதைக்கு கிழக்கு பகுதியில் பக்காவாக நல்ல லெவல்டு லேண்டு, மேட்டுப்பங்கான ஒரு வயல் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. போன வருஷம் ஃபுல்லாக நெல் போட்டு அறுவடை பண்ணிட்டாங்க. இந்த பாதை ஃபுல்லாக இடத்துக்கு ஃபுல்லாக PVC pipe line underground layout பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவில் முன்னால் சொன்ன மாதிரி அக்ரிகல்ச்சர் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டியோட ஒரு ஓப்பன் வெல். இந்த வீடியோவில் கொஞ்சம் அப்டேட் பண்ண முடியல, காரணம் டெலிட் ஆயிடுச்சு. அந்த போர்ஷன் மட்டும் பெரிய இபி லைனு. முக்கியமாக ஒரு மினி இன்டெகிரேட் ஃபார்மிங் பண்ணதுக்கு அட்வைசபிள். மழை காலத்தில் தண்ணி தேங்காதான நல்ல ஹை எலிவேட்டட் ஏரியா. சங்கரன்கோயில் போகிற ரூட்டில் இருக்கிறதுனால எலுமிச்சையை ஈஸியாக மார்க்கெட் பண்ணிக்கலாம். முக்கியமாக கொய்யா நல்லா வரும் காரணம் கொஞ்சம் மேலே டேங்க் சில்ட்டு டாப் லேயரில் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக தீவன பயிருக்கு எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல பூமியை வளப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்கு தேவையான பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல செட்டில் ஆகாத மாதிரி பக்காவாக ஃபார்மை டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் தேக்கு சரியாக பராமரிக்கலை, மரம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இது மேல் பகுதி டாப் லேயர் வந்து உங்களுக்கு சரல் கலந்த பூமி, டாப் லேயர் சரல் கலந்த பூமி. அதுக்கு மேலே இவங்க டேங்க் சில்ட் அப்ளை பண்ணிட்டு வச்சுருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், எக்ஸ்க்ளூசிவாக அக்ரிகல்ச்சர் ஃபார்ம்லேண்ட் தேவைப்படுறவங்க மட்டும் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பூமி வச்சுருக்கணும், மார்க்கெட் பண்ண சப்போர்ட் பண்ணுறோம். இதனால் வர சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.